ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாடு தொக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்துட்டு வணக்கிக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க வதக்கிறதுக்கு. இது வதங்கினதுக்கப்புறம் பூண்டை நல்லா தட்டி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகிற மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறமா ஒரு கத்திரிக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு அதையும் கட் பண்ணி வாஷ் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்குங்க. இது மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு புளி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது, ஏன்னா தொக்கு மெத்தடில் தான் நம்ம பண்ண போகிறோம். இதுக்கு உப்பு பார்த்துட்டு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் இதெல்லாம் சேர்த்துட்டேன், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அந்த காய் வேகிறதுக்கு மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. இந்த காய் நல்லா வேகணும். இப்போ பார்த்திங்கன்னா காயெல்லாம் சேர்ந்து மசாலா கூட நல்லா பைண்ட் ஆகிட்டு வெந்துருச்சு.
இந்த ஸ்டேஜில் வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவாடையும் சேர்த்துக்கோங்க. நான் இந்த கருவாடு பார்த்திங்கன்னா தலையை எடுக்காமல் வாஷ் பண்ணி நான் இது கூட சேர்த்துருக்கேன். இந்த கருவாடு ரொம்ப க்ளீனாக இருந்தது, அதனால் வாஷ் பண்ணிவிட்டு தலையோடு தானே சேர்த்துருக்கேன். அந்த தலையை இதை மாதிரி இந்த தொக்கு கூட அந்த மசாலாலாம் பைண்ட் ஆகிட்டு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மோஸ்ட்லி நான் தலையெல்லாம் எடுத்துருவேன் கருவாடில், பட் இதுக்கு நான் சேர்த்து செஞ்சு பார்த்தேன், நல்லா தான் இருந்தது.
இந்த கருவாடு போட்டு பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க, இல்லைன்னா கருவாடு கரைஞ்சிரும். அவ்வளோதான், ஃபைனலாக கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.